அந்த நாளிலே மனிதன் உணர்ந்து கொள்வான், புரிந்து கொள்வான். யௌம அந்த நாளிலே, யததக்கரு அப்படின்னு நம்ம தமிழ்ல புரியறதுக்காக வேண்டி அர்த்தம் வைக்கலாம், சேர்த்தும் அர்த்தம் வைக்கலாம். யௌம என்பதை யததக்கருடைய சேர்த்து, அதாவது மனிதன் தான் செய்த செயல்களை எல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய அந்த நாளில் அந்த கியாமத்து நிகழ்ந்து விட்டால், புரியுதா? அப்படின்னு நம்ம அர்த்தத்தை பின்னாடியோட சேர்க்கவும் செய்யலாம். அப்ப ஃபைதா ஜாஅத்தி தாம்மத்து, தபரி சொல்கிறார்கள், அந்த பெரிய நிகழ்வு, பெரிய ஆபத்து நிகழ்ந்து விட்டால், யௌம, எப்போது, யௌம யததக்கருல் இன்சானு, மனிதன் உணர்ந்து கொள்வான், மா அமில ஃபித் துன்யா மின் கைரின் வ ஷர்ரின் வதாலிக சஐஹு, இந்த உலகத்திலே அவன் என்ன நல்லது செய்தான், என்ன தீங்கு செய்தான் என்பதையெல்லாம் அவன் தெளிவாக அறிந்து கொள்வான், உணர்ந்து கொள்வான். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ. சரி, அடுத்தது என்ன நடக்கும்? வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லிமன் யரா, நரகம் வெளிப்படுத்தப்படும். அப்ப ஆல்ரெடி நரகம் படைக்கப்பட்டுருச்சு. சில முட்டாள்கள் சொல்ற மாதிரி சொர்க்கமும் நரகமும் இன்னும் படைக்கப்படல என்று பேசுகிறார்கள் அல்லவா புதிய நவீன தௌஹீதுல. அது மிகப்பெரிய வழிகேடான கொள்கை. சொர்க்கமும் நரகமும் படைக்கப்பட்டு இப்போது இருக்கின்றன. அதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதா. வபுர்ரிஸத் வெளிப்படுத்தப்படும். தபரி சொல்கிறார்கள், வஉத்ஹிரத்தில் ஜஹீமும், நரகம் வெளிப்படுத்தப்படும். வஹிய நாருல்லாஹ், அந்த ஜஹீம் என்பது என்ன? அல்லாஹுடைய நெருப்பு, அல்லாஹ் மூட்டி அல்லாஹ் உருவாக்கிய நெருப்பு. லிமை யராஹா, அந்த நரகத்தை பார்ப்பவர்களுக்காக அந்த நரகம் காட்சியாக கொண்டு வரப்படும். யகூலு லி அப்சாரின் நாதிரீன், பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கு தெரியும்படியாக. இப்ப நீங்க பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கு தெரியும்படியாக நரகம் இருக்க வேண்டும், ஒரு பொருள் இருக்க வேண்டும் என்றால் எப்படி, எப்ப இருக்கும் சொல்லுங்க? இப்ப நீங்க தரையில உட்கார்ந்து இருக்கிறீங்க, அப்படியே தரையினுடைய லெவலுக்கு சமமா இருந்தா அதை பார்க்க முடியுமா? ஒருத்தர் பார்க்கலாம், அடுத்தவர் பார்க்க முடியாது, அடுத்தவர் பார்க்க முடியாது. இப்ப தண்ணிலாம் நீங்க பாருங்க, தண்ணிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு லெவல் வரைக்கும் தான், அதுக்கு மேல ஏறாது. எந்த அளவுக்கு அதை சுற்றி அணை இருக்கிறதோ, கொஞ்சம் கவனிங்கம்மா நல்லா, எந்த அளவுக்கு தண்ணீரை சுற்றி அணை இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் தண்ணீர் இருக்கும். அதுக்கு மேல எப்படி தண்ணீர் வரும்? வராது, வழிஞ்சு ஓடிரும் அல்லவா? இப்ப ஒரு மலையை பார்க்குறீங்க, இது என்ன ஒரு திடப்பொருள், இது எவ்வளவு தூரம் உயரம் வேணாலும் மேலே இருக்கும், நம்ம பார்க்கலாம். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த நரகம் இருக்குதே, அல்லாஹ் அக்பர், மறைக்கப்பட்ட அந்த நரகம் மலை மாதிரி நெருப்புடையது, ஆழமும் அவ்வளவு பயங்கரமானது, உயரமும் அவ்வளவு பயங்கரமானது. அல்லாஹு தாலா எந்த இடத்தோட நிற்கும்படி அதற்கு கட்டளையிட்டு இருக்கிறானோ அந்த இடத்தோட அது நின்றுட்டு இருக்கும். மறுமையில் அப்படிதான். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நதியை வந்து ரெண்டா பிளந்து நிறுத்தினான் பாருங்க. ஸோ அந்த அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடனே ஒன்றுக்கொன்று சேரக்கூடிய தன்மை உடைய தண்ணீரானது அப்படியே அதனுடைய இடத்திலே நிலையாக நின்று விட்டது. அதே போலதான் நெருப்பு என்பது. இந்த நெருப்பு என்பது பரவக்கூடிய ஒன்று, புரியுதுங்களா? ஓடக்கூடிய ஒன்று. என்ன, இந்த நெருப்பானது மலை மாதிரி இருக்கும் அது, சரியா? அந்த மலை மாதிரியான நெருப்பு அவர்களுக்கு காட்சி கொடுக்கப்படும். வவுத்ஹிரத், வெளிப்படுத்தப்படும். அல் ஜஹீம், நரக நெருப்பு. அதாவது வஹிய நாருல்லா, அல் ஜஹீம் என்பதும் நரகத்துடைய பெயர்களில் ஒன்று. நம்ம இன்ஷால்லா இந்த அம்ம ஜுசு படித்த உடனே அதில் இதனுடைய சில விளக்கங்கள், நரகத்துக்கு எத்தனை பேர் இருக்கின்றன, ஒவ்வொரு பேர் வைக்கப்படுவதற்கு என்னென்ன காரணங்கள், அதெல்லாம் நம்ம அடுத்து பார்ப்போம். வவுத்ஹிரத்தில் ஜஹீம், அல் ஜஹீம் வெளிப்படுத்தப்படும். வஹிய நாருல்லா, இது அல்லாஹுடைய நெருப்பு. லிமை யராஹா, அந்த நரகத்தை பார்ப்பவர்களுக்காக அந்த நரகம் அப்படியே மேலே கொண்டு வரப்படும். யகூலு லி அப்சாரின் நாதிரீன், அதாவது பார்ப்பவர்களின் பார்வைகளுக்கு முன்னால் அது கொண்டு வரப்படும். சரி, அப்ப என்ன நடக்கும் அந்த நாளில? அந்த ஃபைதா ஜாஅத்தி தாம்மத்துல் குப்ரா யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லிமன் யரா. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமையில் என்ன நடக்கும் என்பதை, மறுமையினுடைய அந்த நிகழ்வில், இவ்வளவு பிரம்மாண்டமான அந்த நிகழ்விலே மனிதர்களுடைய நிலைமை என்ன என்பதை அடுத்து வரக்கூடிய 4 வசனங்களிலே மிக சுருக்கமாக அல்லாஹு தஆலா சொல்லி முடிக்கிறான். எப்படி கவனிங்க. அதாவது ஃபஅம்மா மன் தகா, ஆக, ஃபஅம்மா மன் ஆக, ஃபஅம்மா என்றால் ஆக, இதற்கு பின் என்னவென்றால், அந்த மாதிரி நம்ம குத்பா ஓதும்போது சொல்றோமா இல்லையா, ஃபஅம்மா பஅது வ அம்மா பஅதுன்னு சொல்லிட்டு, அதான் ஃபஅம்மா என்று சொன்னால் ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு வரும் பொழுது அந்த விஷயத்தை முடித்து விட்டேன், அடுத்த விஷயத்தை நான் சொல்லப் போகிறேன் என்று அரபியில அந்த விஷயத்தை பிரிக்கிறதுக்கு அரபியில அம்மா வ அம்மா ஃப அம்மா என்று சொல்லப்படும். ஃப அம்மா ஆக விஷயம் என்னவென்று சொன்னால், மன் யார், தகா மாறு செய்வானோ மீறுவானோ. இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அதாவது ஃபஅம்மா மன் அதா அலா ரப்பிஹி, யார் தன்னுடைய இறைவன் மீது பிடிவாதம் பிடித்தானோ, தன்னுடைய இறைவனுடைய விஷயங்கள் கட்டளைகளிலே வரம்பு மீறினானோ, வ அசாஹு அவனுக்கு மாறு செய்தானோ, வஸ்தக்பர அன் இபாதத்திஹி அவனை வணங்காமல் பெருமை காட்டினானோ, தற்பெருமை பேசினானோ. இப்போ ரொம்ப பேரை வந்து ரொம்ப பேருக்கு என்னன்னு சொன்னா அற்பமான சிலைகளை வணங்குறதுல அவங்களுக்கு வந்து பெருமையா இருக்கு. உண்மையான இறைவன் படைத்த இறைவனுக்கு முன்னால சுஜூது செய்யறதை தாழ்வாக கருதுகிறார்கள். புரியுதுங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப உண்மையான இறைவனுக்கு முன்னால் வணங்குவது நமக்கு கண்ணியம், அல்லாஹ் அல்லாத ஒன்றுக்கு முன்னால் தலை குனிவது கேவலம். ஆனா முஷ்ரிக்குகளுக்கு அது புரியல. புரியுதா? முஷ்ரிக்குகள் இணை வைப்பவர்களுக்கு அது புரியல. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை வைக்கக்கூடியவர்களை பற்றி என்ன சொல்கிறான்?
وَمَنْ يَرْغَبُ عَنْ مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ. கடைந்தெடுத்த சர்வ முட்டாளாக, மிகப்பெரிய மடையனாக, தன்னைத்தானே மோட்டிகத்தில் மூடத்தனத்தில் தள்ளி கொண்டவனை தவிர இப்ராஹீமுடைய தௌஹீதுடைய கொள்கையை யார் மறுப்பார்கள், யார் வெறுப்பார்கள் நல்லா சொல்றான். அப்ப இந்த முஷ்ரிக்குகள்ல ஒரு பெரிய கூட்டத்துக்கு சிலைகளை வணங்குறதுல கண்ணியம் பார்க்கிறாங்க, அல்லாஹுவை வணங்குவதை இழிவாக பார்க்கிறார்களே, அவர்களை குறித்து தான் அல்லாஹு தாலா சொல்கிறான். சரியா? அதே போல இப்போ மேற்கொண்டு அதாவது முன்னாடி சொன்னது சூரா அல் பக்ராவுடைய வசனம். எத்தனாவது வசனம்னு சொன்னா எல்லாம் எழுதி படிக்கணும். தௌஹீதுடைய வசனங்களை எல்லாம் எழுதி நல்லா படித்து மனப்பாடம் செய்ததெல்லாம் முக்கியமான வசனம். ஒமன் யர்கபு அன் மில்லத்தி இப்ராஹீம், புரியுதா? 130வது வசனம் அல் பக்ரால 130வது வசனம். அதே போல இது வந்து ஐயுஹல் ஜாஹிலூன் சூரா ஜுமர்ல 64வது வசனம். அல்லாஹு தாலா சொல்கிறான், அஃபகைரல்லாஹி தஅமுரூனி அஅபுது ஐயுஹல் ஜாஹிலூன். நபியே, அந்த இணை வைப்பவர்களை பார்த்து சொல்லுங்கள், முட்டாள்களே, ஜாகில்களே, அல்லாஹ் அல்லாத ஒருவனையா நான் வணங்க வேண்டும் என்று எனக்கு நீங்கள் கட்டளை கொடுக்கிறீர்கள். புரியுதா? அப்ப நல்லா கவனிங்க, ரொம்ப மக்களுக்கு பெருமை அல்லாஹுவை வணங்குவதிலிருந்து தடுத்தது. இந்த இடத்துல நான் இன்னொரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன், அதிர்ச்சியாகவும் இருக்கலாம், ஆனா உண்மையான செய்தி. பல பேருக்கு அல்லது சில பேருக்காவது இது தெரியும். இன்றைய முஸ்லீம் குடும்பத்தில் கூட, முஸ்லீம்களில் கூட பள்ளிக்கு வந்து தொழுகாதவங்க அல்லது அறவே தொழுகாதவங்க, ஆண்களோ பெண்களோ, இவர்களில் ஒரு கூட்டம் யார் என்று சொன்னா, பெருமையின் காரணமாக தொழுகிறத ஒரு தனக்கு வந்து ஒரு கண்ணியமில்லாத செயலா நினைத்து, என்ன இது ஒழு செய்யணும், அடிமை மாதிரி நிற்கணும், தக்பீர் கட்டணும், குனியணும், வந்து கீழே போய் தலையை போய் மண்ணில் வைக்கணும், இதற்கு இதை ஒரு இழிவா கருதி தொழாதவர்களும் இன்றைய முஸ்லிம்களில் இருக்கிறார்கள். செல்வந்தர்கள்ல, அதே போல ஒரு பெரிய அளவுக்கு படிப்புகளில் படித்து அந்த சைடு அந்த பக்கமே போனவர்கள் எல்லாம் தொழுகாததற்கு பெருமையும் ஒரு காரணம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இந்த எல்லாரையும் இதை எடுத்துக்கொள்ளும். புரியுதுங்களா? ஃபஅம்மா மன் அதா அலா ரப்பிஹி வஅஸாஹு வஸ்தக்பர அன் இபாதத்திஹி. இமாம் தபரி சொல்கிறார்கள், யார் தனது இறைவனுக்கு முன்னால் பிடிவாதம் பிடித்தானோ, அவனுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவனுக்கு முன்னால் பணியாமல், வஅஸாஹு அவனுக்கு மாறு செய்தானோ, வஸ்தக்பர அன் இபாதத்திஹி அவனை வணங்காமல் பெருமை அடித்தானோ.
புரியுதா? உண்மையிலே நமக்கு கண்ணியம் என்ன இருக்கிறது? அல்லாஹ்விற்கு முன்னால் பணிவதிலே, அல்லாஹ்வை இபாதத்து செய்வதிலே இம்மையிலும் கண்ணியம் இருக்கிறது, மறுமையிலும் கண்ணியம் இருக்கிறது. இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் தகா என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது அஸா, அதாவது மாறு செய்தான். ஆக யார் மாறு செய்வானோ தன்னுடைய இறைவனுக்கு. அடுத்ததாக வஆசரல் ஹயாத்த துன்யா, வஆசர விரும்பி விடுவானோ, தேர்ந்தெடுத்துக் கொள்வானோ, பிரியப்பட்டு விடுவானோ, முன்னுரிமை கொடுப்பானோ, இந்த அர்த்தம் எல்லாம் வரும். அல் ஹயாத்த துன்யா உலக வாழ்க்கைக்கு, தாழ்ந்த வாழ்க்கை, அதாவது உலக வாழ்க்கையை விரும்பி விடுவானோ, தேர்ந்தெடுத்து விடுவானோ. தபரி சொல்கிறார்கள், யகூலு வஆசர மதா அல் ஹயாத்தி துன்யா அலா கராமத்தில் ஆஹிரா, அற்பமான உலக வாழ்க்கையின் சுகத்தை அவன் விரும்பிவிட்டான். எதை விட? மறுமையின் கண்ணியத்தை விட. வமா அஅத்தல்லாஹு ஃபீஹா லிஅவ்லியாஇஹி, அல்லாஹு தஆலா அந்த மறுமையிலே தன்னுடைய நேசர்களுக்காக என்னென்ன உருவாக்கி வைத்திருக்கிறானோ, என்னென்ன ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறானோ, அதை விட உலக வாழ்க்கையை அவன் விரும்பிவிட்டான். ஃபஅமில லித்துன்யா, ஆக அவன் உலகத்துக்காகவே வாழ்ந்தான், உலகத்துக்காகவே உழைத்தான். வஸஆலஹா வதரகல் அமல லில் ஆகிரத்தி, மறுமைக்கு உழைப்பதை அவன் விட்டுவிட்டான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மறுமையை நம்பாதவர்களுடைய நிலையை பாருங்க. கடைசி மூச்சு வரைக்கும் உலகத்தில் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், சொத்து வாங்கணும், இந்த கம்பெனியை வாங்கணும், அந்த கம்பெனியை வாங்கணும், இந்த நாட்டில் பிரான்ச்சு திறக்கணும், அந்த நாட்டில் பிரான்ச்சை திறக்கணும், உலகத்திலேயே தான் தான் பெரிய பணக்காரனாக ஆகணும், தனக்கு தான் எல்லா நிறுவனங்களும் இருக்கணும், இப்படியாக பெருமை பேசிக்கொண்டு உலகம் உலகன் வாழ்கிறான். புரியுதா? அல்லாஹ்வை மறந்துடுறான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறிடுறான். ஃபஅம்மா மன் தகா வ ஆசரல் ஹயாத்த துன்யா, இப்ப என்ன ஆகும்? எந்த நரகம் கண்ணுக்கு காட்சிக்கு காட்டப்பட்டதோ, வபுர்ரிசத்தில் ஜஹீமு லிமன் யரா, அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அந்த ஜஹீம் நரகம்தான் அவன் தங்கக்கூடிய இடமாக ஆகிவிடும். தபரி சொல்கிறார்கள், யகூலு ஃபஇன்ன நாரல்லாஹி அல்லதி இஸ்முஹா அல் ஜஹீம், அல் ஜஹீம் என்ற அல்லாஹ்வுடைய அந்த நரகம் இருக்கிறதே, ஹிய மன்சிலுஹு வ மஅவாஹு, அவன் தங்கக்கூடிய இடமாகவும் அவன் ஒதுங்கக்கூடிய இடமாகவும், வ மஸீருஹு அல்லதி யஸீரு இலைஹி யௌமல் கியாமத்தி, அவன் மறுமையிலே இந்த உலகத்திலிருந்து மறுமைக்கு திரும்ப செல்லும் போது அந்த மறுமையிலே அவன் எங்கே ஒதுங்குவானோ திரும்புவானோ அந்த இடமாக அவனுக்கு நரகம்தான் இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. புரியுதுங்களா? நல்ல கவனிங்க, ரொம்ப அழகா சுருக்கமா அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான் பாருங்க. ஃபஅம்மா மன் தகா வ ஆசரல் ஹயாத்த துன்யா, ரெண்டே விஷயம் தான். அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுவது, உலகத்துக்காக வாழ்வது, உலகத்துக்காக உழைப்பது, மறுமையை மறந்து விடுவது. இவர்களுடைய முடிவு என்ன? ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா.
அடுத்து வ அம்மா, அடுத்த செய்தி என்னவென்றால், மன் யார், ஹாஃப பயப்படுவாரோ, கவனிங்க, வ அம்மா யார், ஹாஃப பயப்படுவாரோ, எதை பயப்படுவார், எந்த நாளை பயப்படுவார் என்றால், ஹாஃப மகாம் ரப்பிஹி, தன் இறைவனுக்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த நேரத்தை, தன் இறைவனுக்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த நாளை. மக்காம் என்பது காம யகூமு என்பதனுடைய இஸ்மு, அதாவது தர்ஃப். இந்த அதாவது முதல் வசனத்துல நரகவாசிகளை பற்றி அல்லாஹ் சொன்னான் அல்லவா? இப்ப அடுத்த வசனங்கள் அல்லாஹு தஆலா சொர்க்கவாசிகள், அல்லாஹ்வுடைய வெற்றிக்கு உரியவர்கள் யார் என்று சொல்கிறான். வ அம்மா, ஆக அடுத்த செய்தி என்னவென்றால், மன் யார், ஹாஃப பயப்படுவாரோ, எதை, மகாம ரப்பிஹி, தனது இறைவனுக்கு முன்னால் நிற்க வேண்டிய அந்த நாளை, நிற்க வேண்டிய அந்த நேரத்தை பயப்படுவாரோ. வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, வெறும் வாயில பயம் பயம் சொன்னா பத்தாது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், வனஹா தடுத்து கொண்டான், அந்நஃப்ஸ தனது ஆன்மாவை, தன்னை முழுமையாக, புரியுதுங்களா? அந்நஃப்ஸ் என்று சொன்னா நம்முடைய உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆன்மாவையும் குறிக்கும், நேரடியாக முழு மனிதனையும் குறிக்கும். அப்போ வனஹா அவன் தடுத்து கொண்டான், அந்நஃப்ஸ தன்னுடைய நஃப்ஸை, அப்ப தன்னுடைய ஆசையை, அனில் ஹவா மன இச்சையிலிருந்து, ஹராமான ஆசைகளிலிருந்து, அனில் ஹவா என்று சொன்னால் கெட்ட ஆசைகளிலிருந்து தன்னை அவன் தடுத்து கொண்டானே ஆனால். தபரி சொல்கிறார்கள், யகூலு அம்மா மன் ஹாஃப மஸ்அலத்தல்லாஹி இய்யாஹு இன்த உகூஃபிஹி யௌமல் கியாமத்தி பைன யதைஹி ஃபத்தகாஹு பிஅதாஇ ஃபராயிதிஹி வஜ்தினாபி மஆசிஹி. அதாவது யார் தான் அல்லாஹுவிற்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த நாளில் அல்லாஹ் என்னை கேள்வி கேட்பானே என்ற அந்த நிலையை யார் பயந்து கொண்டாரோ, அந்த பயத்தின் காரணமாக அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிய கடமைகளை நிறைவேற்றினாரோ, அல்லாஹ் தனக்கு ஹராமாக்கிய அத்தனை பாவங்களை விட்டு விலகி கொண்டாரோ, அதுதான் இந்த வசனத்திற்குரிய அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப ஃபர்துகளை நிறைவேற்ற வேண்டும், மாசியா அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தடுத்த பாவங்களை விட்டு விலக வேண்டும். புரியுதா? வனஹ நஃப்ஸ அனில் ஹவா யகூல் வனஹா நஃப்ஸஹு அன் ஹவாஹா, தனது நஃப்ஸை அதனுடைய கெட்ட ஆசைகளிலிருந்து அவன் தடுத்து கொண்டான். அந்த கெட்ட ஆசை என்ன? ஃபீமா யக்ரஹுல்லாஹ், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களில் நஃப்ஸ் ஆசைப்படுதா இல்லையா? அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டதில் ஆசைப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ், அது முஹப்பத்து தாஅத், நன்மைகளை விரும்புவது என்று வந்துடும். இந்த ஹவா, இந்த நஃப்ஸ் என்று சொல்லும்போது இது குறிப்பா எதற்கு குறிக்கும்? அல்லாஹ் ஹராமாக்கிய, அல்லாஹ் தடுத்த பாவங்களை விரும்புவது. வலா யரல்லாஹு மின்ஹா, நம்மிடத்தில் எதை அல்லாஹு தஆலா விரும்பவில்லையோ, அத்தகைய கெட்ட குணங்களை விட்டு தனது ஆன்மாவை யார் தடுத்து கொண்டானோ, ஃபஸஜரஹ அன் தாலிக், அப்ப தன்னைத்தானே அவன் கண்டிக்கிறான். ஏ இதை செய்யாத, இதை செய்யாத, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, இது அல்லாஹு தஆலா பொருந்தி கொள்ள மாட்டான், இதற்கு அல்லாஹ் தண்டனை வைத்திருக்கிறான் என்று தன்னைத்தானே அவன் கண்டிக்கிறானோ. புரியுதா? நப்சுகள்ல உயர்ந்த நப்சு எது? நம்மை பழிக்கக்கூடிய நப்சு, நம்மை கண்டிக்கக்கூடிய நப்சு. இது ரொம்ப உயர்ந்த நப்சு. இதுக்கு மேல முத்மைன்னா இருக்கு. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, லா உக்ஸிமு பியௌமில் கியாமah வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா. அப்ப நம்முடைய ஒவ்வொருத்தருடைய நஃப்ஸு எப்படி இருக்கணும்னா, நம்மை திருத்தக்கூடிய நஃப்ஸாக இருக்கணும். நம்மை பாவத்தின் பக்கம் தூண்டக்கூடிய நஃப்ஸா இருக்கக்கூடாது.